அம்மம்மா, நாளைக்கு கிறிஸ்மஸ் அம்மம்மா, எனக்கு என்ன உடுப்பு வாங்கிட்டாங்களா அம்மம்மா?
அவன் விடிஞ்சா கிறிஸ்துமஸ் சட்டையும் இல்லை, வேண்டி ஆக்க அரிசியும் இல்லை, கறி புளி ஒன்றும் இல்லை. நான் என்ன செய்யட்டும்? அந்த ஏசப்பா தான் நமக்கு உதவி செய்யணும்.
அம்மம்மா, அங்கே புதுசாக முன்னுக்கு கடை திறந்துக்கிறாங்களா அம்மம்மா, அங்கே போய் கடனை கேட்டு பார்ப்போமே அம்மம்மா.
ஓ வா பாப்போம், என்ன கேட்டு உனக்கு மட்டும் ஒரு சட்டை. வா, அந்த கடையில கடனை கேட்டு பார்ப்போம்.
அம்மம்மா, நாளைக்கு கிறிஸ்மஸ்ன்றதால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருங்கள்.
ஆ
நாளைக்கு நான் என்ன சாப்பாடு ஜாமான் வாங்கிட்டு வருவோமா?
இப்ப கப்பல்ல போனவர் என்ன வாரன்னு தெரியல. கொம்ம வெளிநாடு அவன் என்ன தெரியன்னு தெரியல. ஒரு டெலிஃபோனும் இல்லை, ஒரு தகவலும் இல்லை. நான் என்ன என்ன போட்டு தான் கரைச்சிய படுத்துறான்.
புதுசா வந்திருக்கு, நல்ல உடுப்பு தான். எடுங்க எடுங்க எடுங்க.
எனக்கு
அம்மா, சட்டை வழி வைக்கலாம் அம்மா.
ஓ மரியாதை வேணுமா?
ஓ
இதெல்லாம் புதுசா வந்திருக்கு.
கையில காசு இல்லை. அடுத்த கிழமை காசு தாரேன், தாருங்கள் என்ன சட்டையை.
என்ன கையில காசு இல்லையா?
ஓ அடுத்த கிழமை.
என்ன என்ன இந்த இந்த வியாபாரத்தை பழுதாக்கிட்டு வாரீங்க. இந்த வருஷம் முடிய போது எனக்கிட்ட உடுப்படுத்த காசுலாம் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு. ஆ இந்த ஏழை கீழே சொல்லி போட்டு உங்களுக்கு இலக்காரமா போயிட்டேன். நாங்க எத்தனை பேருக்கு இறங்குற எல்லாரும் காசு இல்லை காசு இல்லைன்னு போனா போ போ ஓடு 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 ஓடுங்க போடுங்க. வந்துடுவாங்க வந்துடுவாங்க. இந்த கையில காசு இல்லை உடுப்பெடுக்க வந்துடுவாங்க. வந்து வந்துடுவாங்க. கையில காசும் இல்லை, ஆட்கள் வந்துடுவாங்க உடுப்பு. இந்த விடத்தை கடைக்காராக்களை கஷ்டப்பட ஓடுங்க ஓடுங்க, கடை பக்கமே வந்துடுவாங்க. ஓடுங்க ஓடுங்க அங்க ஓடுங்க.
அம்மம்மா, நாளைக்கு போடுறதுக்கு சட்டையும் இல்லை, சட்டையும் தர மாட்டான்ட்டாங்க.
ம் ஏசப்பாட்ட கேளு, வேற என்னத்தை சொல்றேன்னா. ஆ குளறாத குளறாத, ஏசப்பாட்ட கேளு கேளு கேளு. குளறாத குளறாத குளறாத.
ஏசப்பா ஜெயசப்பா, எனக்கு கிறிஸ்மஸுக்கு வடிவான ஒரு உடுப்பு ஒன்று கிடைச்சிருந்து ஏசப்பா.
பாஸ்.
ஆ என்ன உடுப்பு எடுத்தாச்சா?
ஓ, எடுத்துட்டேன். அந்த எல்லாம் அங்கே இருக்குது. அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பேக் பண்ணிட்டான்.
ஆ இதையும் மடிக்கல.
ஓ, எல்லாத்தையும். ஓகே.
Happy Christmas வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு. Happy Christmas வாழ்த்துக்கள்.
ஆ எஸ்.
வாழ்த்துக்கள்.
பிள்ளை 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 யாரோ வந்திருக்காங்க, வந்து பாரு. வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க.
உங்களுக்கு ஒரு கொரியல் ஒன்று வந்திருக்கு மம்மி.
ஆ
சந்தோஷமா கிறிஸ்மஸை கொண்டாடுங்க. நத்தார் தாத்தா அனுப்பியிருக்காரு. இது உங்களுக்கு, இது உங்களுக்கு.
ஆ ம்
சந்தோஷமா நத்தாரை கொண்டாடுங்க. இந்தாங்க, சந்தோஷமா நத்தாரை கொண்டாடுங்க.
இது கொண்டு தந்ததுக்கு நன்றி நன்றி.
தேங்க்யூவா.
ஆ நன்றி எனக்கு சொல்லாதங்க, நன்றி ஆண்டவருக்கு சொல்லுங்க. நீங்கள் சந்தோஷமா கிறிஸ்மஸை கொண்டாடுங்க. ஹாப்பியாக இருங்க. பாய்.
வாய் வாய்.
பாய். நம்மளோட பிரார்த்தனையை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டுட்டாரு பாத்தீங்களா?
ஓ, அவர் ஏற்றுக்கோவார். என்னென்று விரிச்சு என்னென்று விரிச்சு.
நம்ம அங்க கடையில பார்த்தோமா அப்பம்மா, அது
ஓ ஆ ஆ சரி சரி.
மிச்சு
ஓ
ஏசப்பா நம்மளோட தேவையை ஏற்று கொண்டுட்டாரு.
ஓ
அப்ப மஞ்சு.
நல்லா இருக்கோ, நல்லா இருக்கு. கிறிஸ்துமஸை நல்லா கொண்டாடுவோம் சந்தோஷமாக. நான் சமையலுக்குன்னு சாமான் வந்திருக்காரு. அவன் நாளைக்கு நல்லா.